ஹாய் காய்ஸ், நான் உங்கள் மோட்டோ விஜய் விஜி. இன்றைக்கி நம்ம கன்னியாகுமரி டு லடாக் ரைடில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, அதை சொல்லக்கூடாது, அதை நீங்களே பாருங்கள். அதை வார்த்தையால் சொல்ல இயலாது, அந்தளவுக்கு அழகான ஒரு இடத்துல நிற்கிறேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா காய்ஸ், நம்ம பைக் அங்கே நிற்கிது. அதான் ரோடு. ரோட்லேருந்து இங்கேருந்து பார்த்தோம்னா கடல். நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா கோஸ்டல் ஏரியா. அந்த கடற்கரை ஒட்டிலேயே தான் நம்ம போக போகிறோம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, வியூ சூப்பராக இருக்குது காய்ஸ். இதை பார்த்த உடனே டக்குன்னு நுப்பாட்டிட்டேன். வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு நுப்பாட்டிட்டேன் டக்குன்னு. இந்த பக்கமும் அதே மாதிரி கடல் கல்லாக போட்டு வச்சுருக்காங்க, இங்கிட்டும் அதே மாதிரி கல் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு போட்டு கூட பாருங்கள், மீன் பிடிச்சிட்டு வருது. அங்கே ஒரு போட்டு போயிட்டு இருக்கு. அங்கே பெரிய போட்டெலாம் இங்கே நின்றுக்கிட்டு இருக்குது. மேக கற்கள் சரியாக இருக்குது காய்ஸ். அந்த ஃபுல்லாக மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது காய்ஸ். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி டே 3 லடாக் ரைடில் மணி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு 10 மணி இருக்கும். இங்கேருந்து நம்ம இனிமேல் கிளம்ப வேண்டியதான். அந்த வியூவை பார்த்துட்டு இங்கே எவ்வளோ அழகாக இருக்குது, இங்கே வாழ்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அந்த அழகுக்கு பின்னாடி ஆபத்தும் இருக்குது, அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். Thank you.